Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம ரசகுல்லா வந்து எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மூணே மூணு பொருள் மட்டும் இருந்தால் போதும். ஒரு 700 ml அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன், பசும்பால் தான். ஒரு கப் அளவுக்கு சீனி, ஒரு லெமன். இந்த மூணு பொருள் இருந்தால் மட்டும் போதும். நம்ம வந்து ரசகுல்லா வந்து ஈஸியாக சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ பாலை வந்து இந்த பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கிடலாம். பசும்பால் கிடைக்கலைன்னா நம்ம வந்து பாக்கெட் பால் கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் நம்ம அப்படியே அடுப்பில் வச்சு இப்போ இந்த பாலை வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாலை வந்து நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ பால் வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த லெமனை வந்து இதில் பிழிஞ்சு விட்டுறலாம். நம்ம லெமனை வந்து பிழிஞ்சு விட்ட உடனே வந்து பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திரைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இங்கே பாருங்கள், பால் வந்து அப்படியே திரைய ஆரம்பிச்சிச்சு. இப்போது நான் வந்து ஒரு பழத்தில் வந்து அரை லெமன் பழம் தான் பிழிஞ்சு விட்டேன். அதுக்கே பால் வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா திரஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறலாம். இந்த பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி போட்டு இப்போ நம்ம அந்த திரஞ்ச பாலை வந்து இதில் வந்து ஊற்றிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறலாம். ஊற்றிட்டு இதை வந்து தனியாக எடுத்துடலாம். இப்போ 700 ml வந்து எனக்கு வந்து இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. இப்போ இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடலாம். இதை வந்து இன்னொரு டைம் வந்து நம்ம வந்து இது நல்லா பச்சை தண்ணி ஊற்றி ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துக்கிறலாம். அப்போனா தான் வந்து அந்த லெமன் வாடை கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருந்தாலும் போகும். இதை ஒரு தட்டில் வச்சு மாற்றிட்டு இந்த தண்ணியை இப்போ கீழே ஊற்றிடலாம். திரும்ப இந்த பாத்திரத்துலேயே இந்த துணியை இப்படி விரித்து விட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா அலசிக்கிறலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இதை வந்து நல்லா அலசி விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு தடவைக்கு 2 தடவை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நான் அலசிட்டேன், அந்த லெமன் வாடை இல்லாமல். இப்போ இதில் சுத்தமாக வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கிறணும். தண்ணியே சுத்தமாக இருக்கக்கூடாது. நல்லா வந்து இதை பிழிஞ்சு எடுத்துக்கிடலாம். இப்போ அது நல்லா டைட்டாக பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நான் சுத்தமாக தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ இந்த துணியை எடுத்துட்டு நம்ம கிச்சன் மேடையை வந்து நல்லா தூசி கீசி இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம அதில் வந்து இந்த இதை வச்சு நல்லா கையினாலேயே நல்லா வந்து பிசைஞ்சு விடணும். இப்போ திரள திரளையாக இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம நல்லா பிசைஞ்சு விடும்போது நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வரணும். அப்போனா தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா இப்படி கையால் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வந்து இப்படி பிசைஞ்சு விடலாம். நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா இப்படி அழுத்தி அழுத்தி நல்லா பண்ணி விடணும். இப்போது நான் பிசைய ஆரம்பித்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு மாவு வந்து திரண்டு வந்திருக்கு. இன்னும் வந்து 5 நிமிஷம் வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடணும். இப்படி மாவு வந்து நம்ம கையால் இந்த மாதிரி இப்படி அழுத்தி அழுத்தி பண்ணினாதான் வந்து நல்லா வந்து மாவு வந்து நல்லா பேஸ்ட் பதத்துக்கு வந்து நமக்கு கிடைக்கும். இப்படி கிடைச்சாதான் நமக்கு வந்து அந்த நம்ம உருண்டை பிடிக்கும்போது விரிசல் வந்து இல்லாமல் வரும். இந்த மாதிரி நல்லா இப்படி அழுத்தி அழுத்தி நல்லா வந்து பிசைஞ்சு விடணும். இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நம்ம நல்லா பிசைஞ்சுக்கிறலாம். இப்போது நல்லா இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா விரிசல் இல்லாமல் நல்லா வந்து திரட்டிக்கிடலாம். நம்ம இந்த சைஸ் போடுறோம்னா நமக்கு வந்து இதை விட பெருசாக தான் கிடைக்கும். அதனால் நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கிறணும். இதை வந்து நல்லா இந்த மாதிரி அழுத்தி விரிசல் இல்லாமல் நல்லா உருண்டை பிடிச்சிக்கிறலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு பிடிச்சிக்கிறணும். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பிடிச்சிக்கிறலாம். இப்போ நம்ம இந்த சைஸ் போட்டோம்னா இதை விட நமக்கு பெருசாக தான் வந்து ரசகுல்லா வந்து கிடைக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சிக்கிறலாம். எல்லா உருண்டைகளையுமே உருட்டியாச்சு. எனக்கு இந்த அளவுக்கு வந்து உருண்டைகள் வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம சர்க்கரை பாகு தயார் பண்ணிடலாம். சர்க்கரை பாகு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான நல்லா அடியில் வந்து நல்லா கனமாக இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு இந்த கிண்ணத்துக்கு ஒரு கிண்ண அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதே கிண்ணத்துக்கு 4 கிண்ண அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
1, 2, 3, 4. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இது வந்து ரொம்ப சர்க்கரை பாகு அளவுக்கு வரணும்னு தேவையில்லை, பாகுப்பதம் வந்து தேவையில்லை. சர்க்கரை மட்டும் கரைஞ்சா போதும். ஏன் அகலமான பாத்திரம்னா அப்போ தான் வந்து நம்ம அந்த ரசகுல்லா வந்து நல்லா புஸ்ஸுன்னு நல்லா பொங்கி நல்லா வரும். சின்ன பாத்திரமா இருந்துச்சுன்னா அது ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கிட்டு கொஞ்சம் விரிசல் விட ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம கொஞ்சம் நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டோம்னா அது நல்லா புஸ்ஸுன்னு வர்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ சீனி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த ரசகுல்லா உருண்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த உருண்டைகள் எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அதிகமான தீயில இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து குறைச்சி வச்சுக்கிறலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதித்து வரட்டும். எல்லா உருண்டைகளும் சேர்த்தாச்சு. இது நல்லா 5 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். இப்போ இது கொதிக்க ஆரம்பித்து 5 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நம்ம போட்டதை விட கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்மிலே வந்து கொதிக்கட்டும். 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம போட்டதை விட நல்லா பால்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து இதிலே இருக்கட்டும். ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கலாம். இது நல்லா வந்து ஊறட்டும். ஒரு 5 to 6 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நான் ஊறின பிறகு காமிக்கிறேன். அதான் ரசகுல்லா வந்து இப்போ ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து 2 ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கிறலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். பாருங்கள், சூப்பராக நல்லா பஞ்சு பஞ்சுன்னு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி சூப்பராக மெத்து மெத்துன்னு நல்லா சூப்பராக வந்திருக்கு, பஞ்சு போல் வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Kannan veetu samayalukku subscribe பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.